السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டியவனாக நான் இந்த காணொளியை ஆரம்பம் செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது, நாங்கள் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுதோ ஒரு விடயத்தை சுமந்தவர்களாக இந்த உலகத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அதுதான் மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த பானத்தை நாங்கள் சுமந்து கொண்டுதான் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுதோ, ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவு குந்தும் ஃபீ புரூஜிம் முசையதா. நீங்கள் எங்கிருந்தாலும், உயரமாக உயர்த்தி கட்டப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் உங்களுடைய தவணை வந்துவிட்டதென்றால் உங்களுக்கு மரணம் வந்தே தீரும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் கண்ணியமிக்க உலமாக்களே, கண்ணியமிக்க சகோதரிகளே, கட்டாயம் நான் பேசக்கூடிய இந்த வீடியோவை, இந்த காணொலியை ஒவ்வொருவரும் கேட்டு பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், நேற்று இரவு எங்கள் அனைவருடைய காதுகளையும் எட்டிய, எங்கள் அனைவரையும் கண் கலங்க வைத்த ஒரு மரணச் செய்தி, ஒரு ஆலிமுடைய மரணச் செய்தி கேள்விப்பட்டோம். சம்மாந்துறையைச் சேர்ந்த மாவடிப்பள்ளி சாத் அரபு கல்லூரியின் விரிவுரையாளர் ஷேக் ரிலா சாதி அவருடைய மரணச் செய்தியை நாங்கள் யூடியூபின் மூலமாக, ஃபேஸ்புக்கின் மூலமாக, அதே போல் இன்ஸ்டாவின் மூலமாக, எல்லா உலமாக்களுடைய வாட்ஸ்அப் குழுமங்களின் ஊடாகவும் இந்த செய்தி எங்களுடைய காதுகளை வந்தடைந்தது. அதாவது ஆலிம்களும் இந்த உலகத்தில் மரணிக்க, இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடியவர்கள் தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. உலமாக்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். நபியை கூட மரணம் விட்டு வைக்கவில்லை. நபியை கூட மரணம் விட்டு வைக்கவில்லை என்றால் உலமாக்களை விட்டு வைக்குமா? உலமாக்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஆ அன் யர்ஃபஅல் இல்ம், அதாவது கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு, இந்த பூமியை விட்டு அவசர அவசரமாக பிரிந்து செல்வார்கள். இந்த உலகத்தை விட்டு அவர்கள் கலட்டப்படுவார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, வமௌத்து கபீலத்தின் ஐசரு மின் மௌத்தி ஆலிமின், அதாவது ஒரு ஆலிமுடைய இழப்பு இருக்கின்றது, ஒரு ஆலிமுடைய மரணம் இருக்கின்றது, ஒரு கபீலா, ஒரு கூட்டம் மரணிப்பதை விடவும் கஷ்டமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 100 அவாம்கள் மரணிப்பதை விடவும் ஒரு ஆலிமுடைய இழப்பு கஷ்டமானது என்று தப்ரானியில் வரக்கூடிய ஹதீஸ், கஷ்டமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் ரிலா ஹஸ்ரத் 36 வயது ஒரு வாலிபர், ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. கணவன் மனைவி இருவரும் லேடிஸ் ஜமாத்தில் சென்றவர்கள். அங்கே ஜமாத் சென்ற இடத்தில், அல்லாஹுடைய பாதையில் சென்ற இடத்தில் ரிலா சாதி ஹசரத் அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்படுகின்றது, வருத்தம் ஏற்படுகின்றது. என்ன செய்கின்றார்கள்? ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துச் செல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துச் சென்று அங்கே வைத்தியம் செய்யப்படுகின்றது. வைத்தியம் பலனளிக்காமல் அவர் அல்லாஹுடைய மரணத்தை சந்திக்கின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மௌத்துக்கு முன்னால, அவருடைய மரணத்துக்கு முன்னால என்ன செய்கின்றார்? அவருடைய கடைசி மகனையும், ஏற்கனவே ஒரு மகனும் மதரசாவில் ஓதுகின்றார், அந்த மகனையும் இருவரையும் என்ன செய்கின்றார்? இருவரை பற்றியும் உஸ்தாத்மார்களிடத்திலும் அதிபரிடத்திலும் சொல்லுகின்றார். என்னுடைய 2 பிள்ளைகளையும் நீங்கள் ஹாஃபில்களாக ஆலிம்களாக உருவாக்கி தருவது உங்களுடைய கடப்பாடு. எனவே இதை நான் அமானிதமாக விடுகின்றேன் என்ற விடயத்தையும் அவர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஷஹாதா கலிமா சொன்னவராக அல்லாஹுவின் பாதையில் இருந்தவாறு மதரசா என்றும் பள்ளிவாசல் என்றும் ஜமாத் என்றும் வருஷ வக்தி சென்றவர். இப்படியாக தன்னுடைய வாழ்நாளை கழித்த ஒரு உத்தம புருஷர்தான், உத்தம மனிதர்தான் இந்த சம்மாந்துறை மண் ஈன்றெடுத்த, அதே போன்று மாவடிப்பள்ளி சாத் அரபு கல்லூரி முதலாவது ஆலிமாக வார்த்தெடுத்த ரிலா சாதி ஹசரத் அவர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரிய உலமாக்களே, இவருடைய, அதாவது உலமாக்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால், மதரசாவில் 8 வருடம், வஹியுடைய நுபுவத்துடைய கல்வியை படித்தவாறு 8 வருடம், மலக்குமார்களுடைய துவாவோடு அவர்கள் 8 வருடம் அந்த வஹியுடைய நுபுவத்துடைய கல்வியை படிக்கின்றார்கள். அதற்கு பின்னால, படித்ததற்கு பின்னால என்ன செய்கின்றார்கள்? வெளியே சென்று சமூகத்தோடு பள்ளி வாயில் என்றும் மதரசா என்றும் அதிலே நுபுவத்துடைய பணியை ஆரம்பிக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரிழா ஹசரத் அவர்களை, ரிழா சஃதி ஹசரத் அவர்கள் அதிகமான காலங்கள் அல்லாஹ் முஹம்மத், அல்லாஹ் முஹம்மத், காலல்லா காலர் ரசூல், காலல்லா காலர் ரசூல், இப்படியான வார்த்தைகளைத்தான் அதிகமாக சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ் நிச்சயம் அவரை ஏற்றுக்கொள்வான், அவரை அணைத்துக் கொள்வான், அரவணைத்துக் கொள்வான், அவரை சந்தோஷமாக அந்த மண்ணறையிலே அவருடைய மண்ணறை பொன்னறையாக ஆக்குவான் என்பதில் மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அன்புக்குரியவர்களே, மதரசாவில் 8 வருடம், பின் 1 வருடம் தப்லீக் ஜமாத்துடைய பணி, பின் 13 ஆண்டுகள் மரணிக்கும் வரைக்கும் அதே கல்வி கற்ற மதரசாவிலே உஸ்தாதாக, ஆசிரியராக கடமை புரிந்திருக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருன் நாசி மன் அன்ஃபஅஹும் லின்னாஸ், மக்கள்ல சிறந்தவர் யார் என்றால் மக்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியவர் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் காட்டினார்கள். எனவே இந்த ரிழா ஹசரத் அவர்களை பொறுத்தவரையில் 13 ஆண்டுகள் மதரசாவில் உஸ்தாதாக இருந்திருக்கின்றார். அப்படி பார்த்தால் எத்தனை பிள்ளைகளை ஆலிம்களாக உருவாக்கியிருப்பார், எத்தனை பிள்ளைகளை ஹாஃபிலாக உருவாக்கியிருப்பார். அவர் அவருடைய மறுமையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி தயாரிப்புகளை விட்டு விட்டு உருவாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார். எனவே அவருக்கு அல்லாஹ் நல்ல சுவனபதியை கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னை படைத்தவன் அல்லாஹ், என்னை போஷித்தவன் அல்லாஹ், எனக்கு உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ், சும்மஸ்தகாமு, யார் அதுல உறுதியாக இருக்கின்றார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவருடைய மரண நேரத்தில் மலக்குமார்கள் வந்து அல்லா தஹாஃபு, சில சுப செய்திகளை சொல்கின்றார்கள், சொல்வார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், வ அப்ஷிரு, அவர்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்படும் என்ற விடயத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். எனவே என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கம் என்னவென்றால், அன்புக்குரியவர்களே, ரிலா ஹசரத்தை பொறுத்தவரையில் சில குழந்தைகள் இருக்கின்றார்கள், மனைவி இருக்கின்றார். மனைவி இளம் வயதை உடைய ஒரு மனைவியாக இருக்கலாம். அவருக்கு 37 வயது என்றால் மனைவிக்கு ஒரு அதை விட கூடுதல் குறைவாக இருக்கலாம். மனைவி பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அவருடைய வாரிசுகள் இருக்கின்றார்கள். அவர்களை கவனிப்பது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அவரோடு புழங்கியவர்களுடைய, அவரோடு பழகிய நண்பர்களுடைய, அவருடைய குடும்பத்தவருடைய, அந்த ஊரை சேர்ந்தவருடைய கடப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அவருடைய பிள்ளைகள் மதரசாவில் ஓதுகின்றார்கள், இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். அதே போன்று அவருடைய குடும்பத்துடைய விடயங்கள் இருக்கின்றது. உலமாக்கள் என்று சொன்னால் எல்லோரும் கோடீஸ்வரர்கள் அல்ல, யாருமே கோடீஸ்வரர்கள் அல்ல. ஒரு சில ரூபாய்களை நீங்கள் பள்ளி வாயில கொடுக்கின்றீர்கள் சம்பளங்களாக, ஒரு சில ரூபாய்கள் சொச்சம் கொடுக்கின்றீர்கள். மதரசாக்களில் கடமை புரியும் பொழுது லட்சக்கணக்கான சம்பளம் அல்ல, சொச்சம்தான். அதுல எதை பேலன்ஸ் பண்ண முடியும்? அதனால அவர் இருக்கும்போது அவருடைய குடும்பத்தை அவர் கவனித்துக் கொண்டிருப்பார். ஏதோ எடுக்கக்கூடிய பணத்தில், சம்பளத்தில், நல்ல முறையில ஹலாலாக சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் அந்த குடும்பத்தை நன்றாக கவனித்திருப்பார். இப்பொழுது அவர் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார், மன்னரையுடைய வாழ்க்கையை அடைந்து விட்டார். ஆனால் இவ்வாறான மரணங்கள் தான் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் நான் வாட்ஸ்அப் குழுமங்கள்ல, ஃபேஸ்புக்ல, அதே போன்று இன்ஸ்டாவில், அதே போன்று யூடியூப் தளங்கள்ல பார்க்கும் பொழுது எந்த விதமான ஒரு பேட் கமெண்டும் இல்லை. அன்புக்குரியவர்களே, மோசமான ஒரு கமெண்டை கூட காண முடியல. அந்த அளவுக்கு நல்ல அழகான கமெண்ட்கள், நல்ல அழகான துஆக்கள், நல்ல விடயங்கள் தான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள், ஆலிம்கள், பொதுமக்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு மரணத்தை தான் எங்களுக்கும் அல்லாஹ் தர வேண்டும். நாங்கள் அனைவரும் உலகத்தை விட்டு பிரியும் பொழுதோ மக்கள் கவலைப்பட வேண்டும். இன்னும் அவர் உலகத்தில் வாழ்ந்திருக்க கூடாதா, அவரின் மூலமாக நாங்கள் பிரயோசனம் அடைய வேண்டுமே என்று மக்கள் எங்களை பார்த்து கவலைப்பட வேண்டும். அப்படியான ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் உருவாக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே, உலமாக்களே. நாங்கள் இந்த ரிலா ஹசரத்துடைய விடயத்தில் அந்த ஏரியாவுடைய மக்கள் அவர்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துடைய செலவீனங்களை பாரம் எடுக்க வேண்டும், பொறுப்பெடுக்க வேண்டும். அதே போன்று அந்த ரிலா ஹசரத்துக்காக வேண்டி, எங்களை விட்டு சென்ற மர்ஹூம் ரிலா ஹசரத்துக்காக வேண்டி நாங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்வது எங்களுடைய கடப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு திடீர் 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 என்று நாங்கள் அதிகமான ஜனாசாக்களுடைய செய்தியை கேள்விப்படுகின்றோம். இளம் உலமாக்களுடைய ஜனாசாக்களுடைய செய்தி, அதே போன்று ஏனைய உலமாக்களுடைய ஜனாசாக்களுடைய செய்தி. ஆரம்ப காலத்துல தான் வருடத்துக்கு ஒரு முறை இந்த ஆலிம் மௌத்தாகி விட்டாராம், இப்படியான தகவல்கள். ஆனால் இப்பொழுதோ அன்புக்குரியவர்களே, அடிக்கடி நாங்கள் கேள்விப்படுகின்றோம், இந்த ஆலிம் மௌத்தாகி விட்டாராம், இந்த கிராமத்தில் இந்த ஆலிம் மௌத்தாகி விட்டாராம். ஒவ்வொரு மாதமும் பல உலமாக்களுடைய ஜனாசாக்களுடைய செய்தி நாங்கள் எங்களுடைய காதுகளால கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதனை வைத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, நாங்கள் அனைவரும் உலமாக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் சமூகத்துக்கு நல்ல பல சேவைகளை செய்து மரணத்துடைய நேரத்தில் மக்கள் எங்களுடைய மரணத்தை நினைத்து கவலைப்பட வேண்டும் என்ற செய்தியை நான் உங்களிடத்தில் முன்வைத்து, ரிலா ஹசரத்துடைய குடும்பத்துடைய விடயத்திலும் அந்த ஏரியாவுடைய மக்கள் கவனம் செலுத்துமாறும் பணிவன்பாக வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அதே போல் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய பெற்றோர்களுக்கு, அவருடைய குடும்பத்தவர்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமான பொறுமை, நிரந்தரமான ஆறுதலையும், நிரந்தரமான மன நிம்மதியையும், தன்னுடைய கணவனுடைய இழப்பை வைத்து இழப்பின் மூலமாக சோர்வடையாமல் எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடுதான் என்று நினைத்து அல்லாஹ் நிரந்தரமான பொறுமையை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்திப்பது எங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.